Hello friends, welcome to mitthu's home. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து நாங்கள் ஊட்டிக்கு போனதோட வீடியோ தான் பார்க்க போகிறோம், பார்ட் 2. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து போகல, இதையே நான் வந்து ரெண்டாக பிரித்து தான் வந்து போட போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் தான் இருக்கும், மற்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.
நாங்கள் தங்கி இருக்கிற ஹோட்டலோட என்ட்ரன்ஸ் இது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே இந்த ஸ்டெப்ஸ் வந்தால் இங்கே வந்து ஒரு பால்கனி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 2 சிட்டிங் பிளே இருக்குது. இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த வியூ தான். இது வந்து நம்ம வெளியே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வியூ இருக்கும். இங்கே வந்து 2 ரூம் இருக்குது. எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரூம் வந்து இந்த ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து என்ட்ரன்ஸு. இதுதான் ஒரே ரூம் மட்டும்தான். அங்கேயும் சைடில் வந்து ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லாமே வந்து ஜன்னல் இருக்குது. ஜன்னல் ஓப்பன் பண்ணி விட்டோன்னா வியூ வந்து சூப்பராக இருக்கும். இங்கேயும் ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணால் மலை இந்த மாதிரி தான் வந்து தெரியுமே. இது வந்து நம்ம ரெஸ்ட் ரூம். இது நான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ இங்கேருந்து இங்கே வந்தால் இங்கேயும் வந்து ஒரு சின்ன சிட்டிங் பிளே மாதிரி வந்து ஏரியா இருக்குது. இங்கே இருந்தும் பார்த்தா வியூ சூப்பராக இருக்குது. நான் மெயின் இந்த இடம் வந்து பார்த்ததே வியூக்காக தான். ஏன்னா நம்ம சென்னையில எல்லாம் நிறைய நம்ம இடம்லாம் இருக்குது, பில்டிங் பில்டிங்காக தான் இருக்குது. இங்கே வந்தனால இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ரசிக்கலாம் இல்லைங்களா. அதனால இந்த மாதிரி ஒரு ஏரியா வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். பாருங்க, இப்படியே நம்ம போனால் நான் ஃபஸ்ட்டு அந்த சைடில் அந்த இடம் காமிச்சேன் இல்லைங்களா, இந்த பிளேஸ் வந்து வந்துடும். இதுதான் என்ட்ரன்ஸ். அதை நான் அப்படியே போனால் நான் எங்கள் தங்கியிருந்த ரூம் காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்துடும். இங்கேருந்து ஃபுல்லாக மலை எல்லாமே வந்து டீ இலை தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து டீ இலை. அவ்வளோதான். இப்போ டைம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் அடுத்து இங்கே இன்றைக்கி எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. சரி, அதை போயிட்டு நாங்கள் வந்து சுற்றி காமிக்கும் போது உங்களுக்கு நான் பார்க்குறேன். பாய்.
பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து கேப் வந்து வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்புறோம். நாங்கள் காலையில் போகும்போதே போகிற வழியிலே எதனா வந்து டிஃபன் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு கேட்டுட்டு நம்ம வந்து அந்த பிளேஸ் எல்லாம் வந்து போய் நம்ம பார்ப்போம். இப்போ நாங்கள் தங்கியிருக்க ரூமோட வெளியே ஃபுல் வியூ தான் வந்து இது. பார்த்தீங்கன்னா எல்லாமே எவ்வளோ மலை பச்சை பசேன்னு இருக்கிற இடங்கள் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அங்கே நாங்கள் சுற்றி இருந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து டீ ஃபேக்ட்ரி, டீ எல்லாமே தான் வந்து அங்கே பயிரிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்னா நம்ம ஊட்டியிலேருந்து இறங்கிட்டு அவுட்டரில் தான் வந்து நாங்கள் வந்து ரூம் எடுத்திருந்தோம். மலைக்கு மேலே இடம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் தங்கி இருந்ததோட ரெசார்ட் தான் இது. நல்லா இருந்தது ரூம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் ஃபுட்டு தான் கொஞ்சம் ப்ராப்ளம். நம்ம போயிட்டு வரும்போது வேணால் வாங்கிட்டு வரலாம், இல்லை நம்ம வந்து முன்னாடியே அங்கே சொல்லி வச்சிடணும். அப்படி இருந்தால் எனக்கு ரூம் பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது, பரவாயில்ல. இந்த பிளேஸ் வந்து பைன் ஃபாரஸ்ட் நினைக்கிறேன். அங்கே வந்து லேக்லாம் இருந்தது.
நம்ம இதுல இருந்ததே
இதுல இருந்தன்னா இளநீ இல்ல.
கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு
அங்க லேக்
லேக்.
இருந்தாங்க. அங்கே ஃபோட்டோஸ் வேணும்னா நம்ம அங்கே எடுத்துக்கலாம். உடனே அவங்க வந்து பிரிண்ட் போட்டு கூட இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஏதோ வந்து இருக்குது.
ஏங்க இது கூட
நம்ம இல்லை மொபைலில் எடுத்துக்கணுன்னா கூட எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே பச்சை பசேன்னு இல்லை, மரம் எது
அடுப்பு
அந்த சைடு ஒண்ணுமே இல்லப்பா.
தண்ணி எதுன்னே வித்தியாசமே தெரியாமல் எல்லாம் ஒன்று போலேயே இருந்தது.
அந்த சைடு ஒண்ணுமே நான் வீடியோ
கிட்ட போகும்போது பாருங்களேன், அந்த இடமே தண்ணி எவ்வளோ க்ரீனாக தெரியுது. ஃபோட்டோஸ்க்கெல்லாம் சூப்பராக இருந்தது அந்த இடம். இதெல்லாம் நம்ம போகும்போது ஒரு ஞாபகங்கள்.
ரொம்ப மேல மேல போகுது.
தண்ணி பச்சை கலர்ல இருக்கு.
இலையும் பச்சை, அது தண்ணியும் பச்சை. போட்டிங் காணோம்.
இங்க இருக்காது.
இங்கே விட்டாதான் நல்லா இருக்கும். அவ்வளோ தூரம் போயிட்டு வரலாம்.
அது பாருங்க அப்படியே போகுது அங்க.
அதுதான் சொல்கிறேன், இங்கே தான் போட்டிங்.
அங்கெல்லாம் தண்ணி நல்லா இருக்கு. இங்க வந்தா இங்கல இருந்து
மங்கி மங்கி மங்கி, ஏ மங்கி இரு, நான் உன்னை எங்க பாப்பாங்க கிட்ட எடுத்துட்டு போய் காமிக்கிறேன். ஏ monkey, kick kick sick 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 sick. Pose கொடுக்குது.
அந்த சைட்லாம் இந்த மரமா இருக்கு.
நம்ம அடுத்த பிளேஸ்க்கு வந்து வந்துட்டோம். இதுவும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் தான் நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு தான் வந்து வந்திருந்தோம். ஒன்றும் இல்லை, ஒரு கொஞ்சம் தூரம் வந்து நம்ம நடந்த உடனே அங்கேருந்து பார்த்தா ஒரு வியூ தெரியுது. ஆனால் அங்கே அந்த கூட்டமாக இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக கேரட் அந்த மாதிரி ஏதோ வந்து அவங்க வந்து பயிரிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை, ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அங்கே.
நம்ம கண்ணுக்கு கிட்ட தெரியுது, செல்லுல பார்த்தா எல்லாம் தூரமா தெரியுது.
என்னது இங்க மங்கி தான் இருந்துச்சு.
ஒரு
அடுத்து நம்ம டே 2ல் பார்க்கக்கூடிய இடம் வந்து பயக்கரா ஃபால்ஸ். யாருக்கெல்லாம் அங்கே அருவி பிடிக்காது? அதுவும் சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து நம்ம ரசிக்கலைன்னா எப்படி?
தனியாக போடலாமா?
இப்போ இங்கேருந்து நம்ம வந்து ஒரு கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. 3 கிலோமீட்டராக என்னன்னு எனக்கு தெரியல. நான் நடந்து போகிறவங்க வந்து போகலாம், முடியாதவங்க வந்து அங்கேயே நம்மளை கொண்டு போய் விடுறதுக்கு வந்து வண்டி இருக்குது. டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோன்னா அவங்களே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. நம்ம வந்து சேஃபாக போகலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எதனா சாப்பிட்ணுன்னா அது ஒன்று நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, கடைங்களும் இருக்குது.
ஆமா.
இப்போ நாங்கள் வந்து பயக்கரா கிட்ட நாங்கள் நடந்தே வந்துட்டோம். பேசிட்டு வந்தால் வந்து நம்மளுக்கு தெரியல, நடந்தே வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு அந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. வாங்க நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இந்த சத்தம் யாருக்கு பிடிக்காது கேட்டு பாருங்களேன். லாஸ்ட்டில் வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன், அந்த சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்கள். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஒரு நிமிஷம் நம்ம கேட்கும் போது இருக்கிற எல்லா கவலைங்களும் நம்ம விட்டு மறக்க செய்யுது. சரிங்க, இந்த வீடியோ இதோட முடியல. இந்த வீடியோட தொடர்ச்சி வந்து பார்ட் 2 நான் இன்னொன்று வந்து நான் போடுவேன்.
யாரு கை காமிக்கிறோம்?
ஏன்னா அதில் வந்து போட்டிங் போன இடம்லாம் வந்து நிறைய இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட் அதெல்லாம் கூட இருக்குது. நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
இப்படிதான் இருக்கும்.
சரிங்க, இதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
அப்படியே போயிட்டு நடந்து போகலாம்.